தலைப்பு: உன்னால் முடியும் அர்ஜுனின் பயணம். இது ஒரு சாதாரண கதையில்லை. ஓர் மனிதன் எத்தனை முறை விழுந்தாலும், எத்தனை முறை காயப்பட்டாலும் தன் கனவை விட்டுவிடாமல் நிற்கும் கதை இது. அர்ஜுன் என்ற ஒரு சிறுவன் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவன். வீட்டில் பணம் இல்லை, ஆனால் கனவுகள் வானத்தை விட பெரியது. சின்ன வயதில் அவர் இரவு வானத்தை பார்த்து, ஒரு நாள் நான் பெரியவன் ஆகப் போகிறேன் என்று சொல்வான். அவனது அப்பா தினக்கூலி வேலை பார்த்து குடும்பத்தை நடத்துபவர். அம்மா வீட்டுக்கு உள்ளே உழைக்கும் அமைதியான மலை. ஒரு நாள் மழை கொட்டிக் கொண்டிருந்தது. வீட்டில் மின்சாரம் இல்லை. அர்ஜுன் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு தெருவிளக்கின் கீழ் சென்று படிக்கிறான். மழை துளிகள் புத்தகத்தில் விழுகிறது. குளிர் அவனை நடுக்கச் செய்கிறது. ஆனா அவன் ஒரு பக்கத்தையும் நிறுத்தவில்லை. அவனுக்கு தெரியும், இப்போ கடினம், ஆனா ஒரு நாள் இதே கடினமே எனக்கு பலம் ஆகும். ஆனால் வாழ்க்கை அவனை சோதிக்க ஆரம்பித்தது. முதல் தேர்வு அவனுக்கு நம்பிக்கை நிறைய. ஆனால் முடிவுகள் வந்தபோது அர்ஜுன் தோல்வி. அவனுடைய மனசு உடைந்தது. கூட்டத்தில் நண்பர்கள் சிரிக்கும் சத்தம் அவனுக்குக் கேட்கிறது. இவனால் என்ன ஆகும்? கனவா? அதுவும் பெரிய கனவா? அவன் சிரிப்பை கேட்டு அமைதியாக பக்கத்துக்கு நடக்கிறான். ஆனா உள்ளே மட்டும் ஒரு கத்தி போல் குத்துகிறது. திரும்ப வீட்டுக்கு வந்தவுடன் அர்ஜுன் மெதுவாக கதவை மூடிக்கொண்டு படுக்கையில் முகத்தை புதைக்கிறான். கண்ணீர் துளிகள் தலையணையை நனைக்கிறது. அவனுக்கு தோன்றியது, நான் போதாது, நான் எதுவும் இல்லை. ஆனால் அப்பா உள்ளே வந்து அவன் தோளில் கையை வைக்கிறார். மகனே, தோல்வி வந்ததாலே நீ முடிவல்ல. முரண்பட்டாலும் கனவை விட்டுவிடாதே. அந்த ஒரு சொல் அர்ஜுனின் உள் தீயை மீண்டும் ஏற்றியது. அவன் மறுபடியும் எழுந்தான். ஆண்டுகள் கடந்து போகிறது. அவன் பல வேலைகளை முயற்சிக்கிறான். நாள்தோறும் மறுப்புகள். ஒவ்வொரு கதவும் அவனுக்கு முன் மூடப்படுகிறது. ஒருநாள் அவன் ஒரு பெரிய நிறுவனத்துக்கு நேர்முகத் தேர்வு. முழு நம்பிக்கையோடு செல்கிறான். ஆனால் ரெக்ரூட்டர்ஸ் சொல்கிறார்கள், Sorry, we found someone better. அந்த ஒரு வாக்கியம் அவனுக்கு பூமி சுழலுவது போலிருந்தது. அவன் மழையில் நனைந்தபடி ரோட்டில் நடந்தான். கண்ணீர் மழையோட கலந்தது. வானத்தை பார்த்து சொன்னான், நான் இத்தனை முயற்சி செய்கிறேன், இன்னும் ஏன் எல்லாம் தவறாகிறது? ஆனா பதில் இல்லை. வானம் மட்டும் அமைதியாக இருந்தது. ஐயா ஏ எய்தாக. ஒரு நாள் அர்ஜுன் ஒரு முதிய மனிதரை சந்திக்கிறார். அவர் சொல்லுகிறார், குழந்தா, உன்னிடம் இன்னும் நெருப்பே இல்லை. நீ முயற்சி செய்கிறாய், ஆனா மனத்தால் இன்னும் போராடவில்லை. அர்ஜுன் அதிர்ச்சி அடைந்தான். என்ன சொல்ல வர்றீர்கள்? முதியவர் சிரித்து சொல்கிறார், நீ பயணம் செய்கிறாய், ஆனா உன்னுடைய முடிவு உடைந்த மனதில் இருந்து வரக்கூடிய பலத்தை இன்னும் நீ வெளிக்கொணரவில்லை.
அந்த உரையாடல் அர்ஜுனின் வாழ்க்கையையே மாற்றியது. அவன் தினமும் காலை நான்கு மணிக்கு எழுந்தான். படிக்கிறான், உடற்பயிற்சி செய்கிறான், வேலைக்குச் செல்கிறான். ராத்திரியிலும் கற்று தோல்வியை விடாமல் பிடித்து தன்னையே மேம்படுத்திக் கொண்டான். ஒரு நேரத்தில் அவன் கிட்டத்தட்ட கைவிடப் போனான். ஒரு முழு இரவு ஹில்லின் மேல் நின்று அவன் கத்தினான், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்? அந்த குரல் மலைகள் முழுதும் ஒலித்தது. அதோடு உண்மையும் அவனுக்கு புரிந்தது. கஷ்டம் இல்லேனா வளர்ச்சி இல்ல. அவன் கண்களை துடைத்துக்கொண்டு கீழே இறங்கினான். அவன் முடிவு எடுத்துவிட்டான். எதுவாக இருந்தாலும் நான் வெற்றியை அடைவேன். நாட்கள் ஓடின. அவன் ஒரு சிறிய வாய்ப்பை பெற்றான். ஒரு சிறிய ப்ராஜெக்ட், ஒரு மிகவும் சாதாரண வேலை. ஆனா அதில் முழு மனசையும் செலுத்தினான். முதல் சம்பளம் கிடைத்த நாளில் அவன் கண்ணீரோடு சிரித்தான். இது துவக்கம்தான், இன்னும் நிறைய செய்யணும். அவன் திறமை, உழைப்பு, நேர்மை எல்லாம் சேர்ந்து அர்ஜுனை மெதுவாக உயர்த்தத் தொடங்கின. முன்னாடி இவனால் முடியாது என்று சொன்னவர்கள் இப்போ அர்ஜுன் எனக்கு ஒரு சான்ஸ் தா என்று கேட்கிறார்கள். இன்று அர்ஜுன் ஒரு வெற்றி மனிதன், ஒரு தலைவன், ஒரு பேரறிவுரை பேசுபவர். ஆனா அவனது பயணம் மறக்கவில்லை. அவன் அடிக்கடி ஒரு சிறுவனை பார்த்தால் அவனிடம் நீளவாக அமர்ந்து சொல்லுவான், கனவு பெரியதா இருந்தாலும், பாதை கடினமா இருந்தாலும், உன்னால் முடியும். நீ விழுந்தால் எழு, மீண்டும் விழு, மீண்டும் எழு. உன் நாள் வரும், உன் வெற்றி வரும், உன் ஒளி வரும். அர்ஜுன் கடைசியாகச் சொல்வது ஒரே ஒரு வாக்கியம். ஒரு நாள் உன்னை நம்பாதவர்கள் எல்லாம் உன் வெற்றியை பார்த்து மௌனம் ஆகுவார்கள். இதுவே வாழ்க்கை, இதுவே பயணம், இதுவே உன்னுடைய கதை. இது அர்ஜுனின் கதை அல்ல, உன்னுடைய எதிர்காலத்து கதை. உன்னால் முடியும், எப்போவும் முடியும்.